ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. ஹாலிடேஸ்னாலே.
ஒரு சுற்றுலாத்தலம். அதில் அதே போல வந்து அகில இந்திய புண்ணியஸ்தலங்கள் ஒன்றாக கருதக்கூடிய தீர்த்த மூர்த்தி ஸ்தலம் இப்படி முப்பெரும் நிலையுடைய ராமேஸ்வரம் ராமநாதசாமி திருக்கோவிலுக்கு வந்து நாள்தோறும் வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்களும் அமாவாசை காலங்கள்ல மற்றும் தொடர் விடுமுறை காலங்கள்ல வந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வருவது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில வந்து நேற்று இன்றும் வந்து தொடர் விடுமுறை விஜயதசமி சரஸ்வதி பூஜை விடுமுறை காரணமாக தமிழகம் மட்டுமில்லாமல் இந்தியாவிலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தற்போது வருகை தந்திருக்காங்க. நேற்று முதலே நேற்று முதல் வருகை தந்த பக்தர்கள் இன்றும் தொடர்ச்சியாக வருகை வந்து ராமேஸ்வரம் ராமநாதசாமி தரிசனிப்பதற்காகவும் அக்னி கடற்கரையில புனித நீராடிட்டு கோயிலுக்கு உள்ள இருபத்தி ரெண்டு புண்ணிய தீர்த்தங்களை நீராடிட்டு சாமி தரிசனம் செய்ய வருகை தந்திருக்காங்க. இங்கு வரக்கூடிய பக்தர்கள் வந்து பேருந்து மட்டும் இல்லாமல் வந்து தங்களுடைய சொந்த வாகனங்கள் அதிக அளவில் வரக்கூடிய வருகை தந்து வருவதால் வந்து ராமேஸ்வரத்துல வந்து ஒரு போக்குவரத்து நெரிசல் அதிகமாக காணப்பட்டு வருகிறது. அதாவது பாம்பன் பாலம் பாம்பன் பாலம் ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் மற்றும் வந்து மேற்கு வாசல் பகுதி, திட்டக்குடி பகுதி, ஜே ஜே நகர் பார்க்கிங் பார்க்கிங் பகுதிகள் மற்றும் அதே போல தனுஷ்கோடி உள்ளிட்ட பகுதிகளில் வந்து கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. அதாவது வெளியிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் அனைத்துமே வந்து ஒரு அதாவது ராமேஸ்வரம் ராமேஸ்வரத்து ஊருக்கு வந்து கோவிலுக்கு சென்றடைய சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக வருகிறது. இதன் காரணமாக வந்து அனைத்து வாகனங்களும் வந்து ஊர்ந்து செல்கிறது. இந்த இந்த சூழ்நிலை வந்து தொடர்ச்சியாக வந்து ராமேஸ்வரத்துல வந்து போதுமான வந்து அதாவது ஒரு வழி பாதை சரியாக அமைக்கப்படாத காரணத்தினாலும் அதே போல போலீசார் வந்து காவல்துறை வந்து குறைவாக காணப்படுவதால் வந்து இந்த மாதிரி போக்குவரத்து சூழல் ஏற்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்தும் கூட தற்போது வந்து ராமேஸ்வரம் பகுதிகளை வந்து மாற்று அமைப்பதற்காக தற்போது இரண்டு கையகப்படுத்தப்பட்டு ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. அந்த சாலை வந்து ராம ராமேஸ்வரத்தை அடுத்த அப்துல்லாம் சமாதிக்கு அருகே வந்து அமைக்கப்பட்டு அங்கிருந்து குறுக்கு பாதையாக மகிழ்ந்த கடற்கரை வரையில் சாலை அமைப்பதற்காக தற்போது வந்து மிகவும் கையகப்பட்டு வருகிறது. அது அது தொடர்ச்சி அந்த பணி முடிந்தால் மட்டுமே தற்போது ராமேஸ்வரத்தில் வந்து முழுமையாக கட்டுப்படுத்த முடியும். இந்த சூழ்நிலை வந்து ராமேஸ்வரத்துல தற்போதைய சூழ்நிலையாக கூடுதல் காவல்துறை போடப்பட்டு அனைத்து வாகனங்களையும் சரியாக அமைக்க வழித்தடம் அமைத்து தர வேண்டும். அதே போல சாலையோரம் நிறுத்தும் வாகனங்கள்ல வந்து நிறுத்த விடாமல் போக்குவரத்து போலீசார் வந்து தடுத்து நிறுத்தினாலே ராமேஸ்வரம் முறைக்கு வரக்கூடிய வந்து வாகனங்கள் அனைத்துமே நீண்ட நேரம் காத்திருக்காமல் நேரடியாக ராமேஸ்வரம் கோயிலுக்கு வரக்கூடும் என்பது பொதுமக்களின் கருத்தாக உள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜ்குமார். பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற நிகழ்வுகளை விரைவுச் செய்திகளாக சூப்பர்.